Hello friends, welcome to Dharsh Kutty channel. நம்ம இப்போது சளி இருமலை போக்கக்கூடிய ஒரு கஷாயம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் நான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக ஓமவல்லி இலை எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு வெத்தலை, கொஞ்சமாக துளசி, ரெண்டு கொய்யா இலை, கொஞ்சமாக வேப்பிலை, தூதுவளை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு நாலு பேர் கஷாயம் குடிக்கிற அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு மண் சட்டி வச்சு நல்லா சூடான பிறகு ஒரு ஸ்பூன் அளவு ஓமம் சேர்த்துக்கிறேன். இந்த ஓமம் நல்லா பொரிஞ்சு வரணும். கூடவே அரை ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கிறேன். அதே போல் அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். இந்த அளவு நல்லா செவந்து வந்த பிறகு அதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ரெண்டு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம வந்து எடுத்து வச்ச இலை எல்லாத்தையுமே நம்ம சேர்த்துக்கிறோம். தூதுவளையெல்லாம் நான் முள்ளோட அப்படியே தான் சேர்த்துக்கிறேன். இது என்ன நாங்கள் வடிகட்ட தான் போகிறோம், அதனால் அப்படியே சேர்த்து கொதிக்க விட்டுடலாம். இது நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். இந்த இலையோட சாறு எல்லாமே அந்த தண்ணியில் இறங்கணும். இந்த கஷாயத்தை நல்லா வடிகட்டிட்டு தேன் இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பெரியவங்களும் இந்த கஷாயம் எடுத்துக்கிட்டோம்னா சளி, இருமல் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நமக்கு எல்லாமே சரியாயிரும். வாரத்துக்கு ஒரு நாள் இந்த மாதிரி கஷாயம் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க. இந்த தர்ஷுக்குட்டிக்கு வேப்பிலை சேர்த்துருக்கறனால இது ரொம்ப கசக்குங்கிறதுக்காக நாங்கள் கொஞ்சம் தேன் சேர்த்து கொடுத்தோம். அவனும் குடிச்சிட்டான். இதே போல் நம்ம வீட்லேயே நம்ம அடிக்கடி இந்த மாதிரி ஏதாவது வீட்டு வைத்தியமாக நம்ம செஞ்சுக்கிட்டோம்னா அதிகமாக டாக்டர்கிட்ட போக வேண்டிய அவசியம் இருக்காது. இப்போ நல்லா கஷாயம் கொதிச்சிருச்சு. இதை நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருவோம். அப்போ தான் அதோடய ஃப்ளேவர் எல்லாம் நல்லா இறங்கும். இப்போது கஷாயத்தை நம்ம வந்து வடிகட்டி சூடாக குடிக்க வேண்டியதான். இந்த மாதிரி இந்த பனிக்காலத்துக்கும் மழை காலத்துக்கும் நம்ம வந்து அடிக்கடி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு இருமல், தொண்டை வலி, சளி எல்லாமே நமக்கு வந்து சரியாகும். இப்போது சளி இருமலை போகக்கூடிய கஷாயம் ரெடி. இதில் நான் கொஞ்சமாக வெள்ளைப்பாவு சேர்த்து எடுத்துக்கிறேன். வெள்ளைப்பாவு நாங்கள் எப்பவுமே ரெடி பண்ணி வச்சுருப்போம். தர்ஷுக்குட்டிக்கு மட்டும் தேன் கலந்து கொடுத்தேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், Dharsh Kutty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனல் வீடியோஸை பார்க்குறீங்க, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, வேணுங்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த ஆளுங்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thanks for வாட்சிங்.